அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்தினுடைய குர்ஆன் வசனம் என்னவென்று பார்த்தால், தொழுபவர்களுக்கும் கேடுதான் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகின்றான். என்னடா தொழுதவர்களுக்கு நன்மை தான்டா கிடைக்கும், நான் புதுசா கேடுன்னு நான் சொல்றியே அப்படின்னு பார்த்தா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுகிறான். ஃபவைலுல் லில் முஸல்லின் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஉன் அல்லதீன ஹும் யுராஊன் என்பதாக சொல்லி காட்டுகிறான். சரி, இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தா, தொழுபவர்களும் ஃபவைலுல் முஸல்லின், தொழுபவர்களும் கேடுதான். எப்படிப்பட்ட தொழுகையாளி தெரியுமா? தொழுகையில பொடுபோக்காக ஏதோ கடமைக்கு தொழுகிறோன்னு தொழுகிறாரு, அப்படிப்பட்டவருக்கும் கேடுதான் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். நம்மெல்லாம் கவனிக்க, நம்மெல்லாம் தொழுகையாளியாக இருக்கின்றோம். தொழுகையாளியாக இருக்கின்ற அனைத்து நபர்களும் கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்கள் எப்படி தொழுவார்கள் தெரியுமா? மற்றவர்கள் நம்மை பார்க்க வேண்டும், மற்றவர்களை பார்த்து இவர்தான் நல்ல தொழுகையாளி, இவர்தான் நல்ல சாலிகீன் அப்படின்னு சொல்லி நினைப்பதற்காண்டி தொழுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். அப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் கேடு என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ குர்ஆன்ல ஒருத்தர் ஒரு செயலை செய்கின்றோம், ஒரு செயலை செய்தால் அது செயலெல்லாம் இறைவனுக்காக இருக்க வேண்டும், மாறாக இந்த உலகத்து மக்களுக்காண்டி இருக்கக்கூடாது. இந்த உலக மக்கள் எல்லாம் தன்னை தொழுகையாளி நினைக்கணும், பெரிய தர்ம சீலரை நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையாளி மற்றவர் பார்ப்பதற்காக நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. மற்றவர் பார்ப்பதற்காண்டி எந்த ஒரு செயலை செய்தாலும், அது தர்மமாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு நீ நன்மையாக இருக்கட்டும், எந்த நன்மையான செயலை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். இப்ப நான் அந்த வீடியோ போறேன், இந்த வீடியோ பார்த்து ஓ இவர் பெரிய ஆளு, இவர் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு இல்லை, என்னை நினைப்பதற்காண்டி இந்த வீடியோ போட்டேன்னா இந்த வீடியோ இஹ்லாஸ் இல்லை, இந்த வீடியோட இஹ்லாஸ் இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? இந்த வீடியோ இது போட்டு நான் பிரயோஜனம் இல்லை, அல்லா இடத்துல எனக்கு சவாபு கிடைக்காதுன்னு தான் அர்த்தம். இப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலெல்லாம் இறைவனுக்காக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நசீப் எல்லாம் நமக்கெல்லாம் தருவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் எந்த ஒரு நற்செயல் செய்தாலும் எல்லா நற்செயல்களும் அது அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும் என்கின்ற நியத்தோடு செய்யக்கூடிய நல்ல நசீப் எல்லாம் நமக்கெல்லாம் தருவானாக. அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.